உங்கள் Ezhuchi Tamizhar தொலைக்காட்சி.
ஸ்ரீ முஷ்ணம் அருகே ஆதிவராகநல்லூர் கிராமத்தில் கழிவுநீர் தேக்க தொட்டி மற்றும் குப்பை கொட்டும் கிடங்கு அமைப்பதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு. நிலத்தடி நீர் பாதிப்பு, சுற்றுச்சூழல் சீர்கேடு, துர்நாற்றம் ஏற்படுத்தும் என்பதால் தொடர்ந்து எதிர்த்து வரும் கிராம மக்கள். கண்டு கொள்ளாத வட்டார வளர்ச்சி அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகமும். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே ஆதிவராகநல்லூர் கிராம பகுதியில் ஸ்ரீமுஷ்ணம் பேரூராட்சி சார்பில் பேரூராட்சி பகுதியிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீரை குழாய்கள் மூலம் கொண்டு வந்து கழிவுநீர் சுத்திகரிக்கும் நிலையம் மற்றும் ஸ்ரீமுஷ்ணம் பேரூராட்சி பகுதியில் இருந்து வெளியேற்றப்படும் குப்பைகளை எடுத்து வந்து குப்பை கொட்டும் கிடங்கு அமைப்பதற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இடம் அரசுக்கு சொந்தமான இடமாக இருந்து வரும் நிலையில் இதற்கு கிராம மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இதனை அறிந்த ஆதிவராகநல்லூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் அதிகாரிகள் அளவீடு செய்ய வருவதை அறிந்து அப்பகுதியில் ஒன்று கூடிய கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கோஷமிட்டனர். கிராம மக்களுக்கான குடிநீர் ஆதார பாதிப்பு, துர்நாற்றம் வீசும் மற்றும் சுற்றுச்சூழல் சீர்கேடு கடுமையாக பாதிப்படையும் மற்றும் குப்பைகளை கொட்டும்போது அதனால் ஏற்படும் புகை மூட்டம் கிராமத்தையே நாசமாக்கிவிடும் என தெரிவித்து கிராம மக்கள் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்து கோஷமிட்டனர். ஸ்ரீமுஷ்ணம் பகுதியின் பேரூராட்சி அருகிலேயே ஆயிரக்கணக்கான ஏக்கர் அரசுக்கு சொந்தமான இடங்கள் இருந்து வரும் நிலையில் அதனை எல்லாம் கவனத்திற்கு கொள்ளாமலும் அங்கே கழிவுநீர் சுத்திகரிக்கும் நிலையம் மற்றும் குப்பை கொட்டும் கிடங்கு அமைக்காமல் கிராம பகுதியில் வந்து கிராம மக்களின் வாழ்வாதாரத்தையே சிரிக்கும்படியாக அதிகாரிகள் செயல்பட்டு வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என தெரிவித்துள்ள இப்பகுதியில் உள்ள ஆதிவராகநல்லூர், கண்டியாக்குப்பம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இதனை நிறுத்தாவிட்டால் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் உள்ளிட்ட பல போராட்டங்கள் நடத்தப்படும் எனவும் கடும் எச்சரிக்கை விடுத்தனர்.
போராடுவோம், போராடுவோம். கழிவு நீர் சுத்திகரிப்பு ஆலை வருவதை தடுப்போம். பேரூராட்சியை கண்டித்து மறியல் போராட்டம் நடத்துவோம். ஆதிவராகநல்லூர் கண்டியங்குப்பம் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்துவோம். போராடுவோம், போராடுவோம், இதுவரை போராடுவோம்.
டவுன் பஞ்சாயத்தில் கொண்டு சேர்த்துட்டா நீ என்ன செஞ்சிருவ? அதை யாரும் கேட்கல. எங்களுக்கு என்னைக்கும் வருஷம் வந்த காலத்துலேருந்து தனி பஞ்சாயத்தாக இருக்கா, அதுதாங்க இருக்கணும்னு யாரும் எடுத்து கேட்குறீங்க?
அது என்ன வரல, அது வரும்போது பேசிக்கோங்க.
அப்புறம் டவுனில் கொண்டு போய் சேர்த்தாக்கா நீ என்ன அவனை தடுத்துட முடியுமா?
அதெல்லாம் அவங்க எடிட் பண்ணிப்பாங்க. நீங்க சத்தம் போடுங்க.